அன்பார்ந்த சக பணியாளர்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை நன்றி கலந்து கூறிக்கொள்கின்றேன். இந்த tasmac தொழிற்சங்கங்களின் கூட்ட அமைப்புக்கு விருதுநகர் மாவட்டத்தில் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை வகித்து இந்த போராட்ட களத்தில் நின்றிருக்கும் மாற்றுத்திறனாளிகள் சங்க விருதுநகர் மாவட்ட செயலாளர் தோழர் கனி அவர்களே, வரவேற்புரையாற்றி சென்ற தமிழ்நாடு tasmac மேற்பார்வையாளர்கள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் தோழர் அர்ஜுனன் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னிலை வகித்து சிறப்பாக ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சியின் tasmac தொழிற்சங்கங்களின் மாநில செயலாளர் எனது அருமைக்குரிய சகோதரர் சிறந்த பேச்சாளர் ரா கந்தசாமி அவர்களே, மாற்றுத்திறனாளி சங்க tasmac சங்கத்தின் மாநில ஆலோசகரான தோழர் வேல்முருகன் அவர்களே, என் அருமை சகோதரர் மதுரையில் பணியாற்றி கொண்டிருக்கும் இதய தெய்வம் அம்மா தொழிற்சங்க பேரவையின் மாநில செயலாளர் வடக்கம்பட்டி டி பாண்டியன் அவர்களே, எங்களுடன் இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கும் தமிழ்நாடு tasmac விற்பனையாளர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவரும் தென்னகத்து tasmac போராளியுமான எனது அருமை சகோதரர் ராமர் அவர்களே, தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தின் எயிட் கு பாலசுப்ரமணியம் பிரிவு அவர்களின் அந்த சார்ந்த சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் ராம்நாட்டை சேர்ந்த என் அருமை சகோதரர் முருகானந்தம் அவர்களே, தமிழ்நாடு tasmac மாற்றுத்திறனாளிகள் சங்க மாநில துணை பொதுச் செயலாளர் தோழர் சந்திரமோகன் அவர்களே, நமது நான் சார்ந்திருக்கும் tasmac மேற்பார்வையாளர்கள் சங்கத்தின் மாநில கௌரவ தலைவர் தோழர் ராஜ்குமார் அவர்களே, மற்றும் இதற்கு முன்பு உரையாற்றி சென்ற அருமை தோழர்களே, ஆர்ப்பாட்ட கோஷமிட்ட tasmac மேற்பார்வையாளர் சங்கத்தின் முன்னேற்ற சங்கத்தின் மாநில பொருளாளர் எனது அருமை சகோதரர் ரவி அவர்களே, இன்னும் சிறப்புரையாற்ற வருகை தரவிருக்கின்ற நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த மாநில ஒருங்கிணைப்பாளர் இசை மதிவாணன் அவர்களே, தமிழ்நாடு tasmac மாற்றுத்திறனாளிகள் பணியாளர் நலச்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளரும் சிவகங்கையைச் சேர்ந்தவருமான தோழர் அரியகுமார் அவர்களே, தமிழ்நாடு tasmac விற்பனையாளர் நல சங்கத்தின் மாநில தலைவர் திருவண்ணாமலையைச் சேர்ந்த முருகன் அவர்களே மற்றும் தூத்துக்குடி மாவட்ட புரட்சியாளர் செயலாளர் தமிழ்நாடு tasmac பணியாளர் அரசு பணியாளர் சங்கத்தின் தோழர் மாடசாமி அவர்களே, நாம் தமிழர் தொழிற்சங்கம் தமிழ்நாடு tasmac நாம் தமிழர் தொழிற்சங்கத்தின் சார்ந்த முத்துக்காளை அவர்களே, மதுரை மண்டல tasmac மாற்றுத்திறனாளிகள் சங்க பொறுப்பை சேர்ந்த சங்கத்தை சார்ந்த அருண்குமார் அவர்களே, மதுரை மாவட்ட கௌரவ தலைவர் தமிழ்நாடு tasmac விற்பனையாளர் சங்கத்தின் போதும் மணி அவர்களே, மதுரை வடக்கு மாவட்ட தலைவர் தமிழ்நாடு tasmac விற்பனையாளர் சங்கத்தின் தோழர் ராஜா அவர்களே மற்றும் என்னுடன் இனிதே பயணித்துக் கொண்டிருக்கின்ற என் அருமை சகோதரர் மதுரை மாவட்ட வடக்கு மாவட்ட tasmac மேற்பார்வையாளர்கள் முன்னேற்ற சங்கத்தின் மாவட்ட செயலாளர் அவனி டி குமார் அவர்களே மற்றும் மாநில துணைத் தலைவர் என் அருமை சகோதரர் tasmac முன்னேற்ற மாநில சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் அருமை நண்பர் வி பாபு என்ற ராஜா திருமாறன் அவர்களே மற்றும் சிவகங்கை மாவட்ட செயலாளர் மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தை சார்ந்த மாவட்ட செயலாளர் கண்ணன் அவர்களே, நாம் தமிழர் வணிகர் சங்க தொழிற்சங்க பேரவையின் சுரேஷ் கண்ணன் அவர்களே, நாம் தமிழர் கட்சி விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த தோழர் கண்ணன் அவர்களே, எனக்கு பின்பும் நன்றியுரையாற்ற காத்துக் கொண்டிருக்கும் விருதுநகர் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் tasmac விற்ப சங்கத்தின் தோழர் ஆனந்த் பாபு அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எதற்காக, ஏன் எதற்காக என்றால், நாங்கள் இருபத்தி ரெண்டு ஆண்டு காலமாக ஒரு அரசு நிறுவனத்தில் பணி பணிபுரிந்து கொண்டிருக்கின்றோம். அரசு நிறுவனம் என்பது பொது நிறுவன ஊழியர்களை குறைந்தபட்சம் இருநூத்தி நாற்பது நாட்கள் ஒரு நிறுவனத்திலே வேலை செய்து கொண்டிருந்தால் அவர்களை நிரந்தர பணி அமர்த்தி நிரந்தர பணியாளர்களுக்குரிய அனைத்து சலுகைகளையும் செய்து தர வேண்டும் என்பதுதான் சட்டம். அவ்வாறு செய்யவில்லை என்றாலும் கூட தற்போது திருத்தப்பட்ட தொழிலாளர் சட்டப்படி தங்களது இப்போது ஆண்டு கொண்டிருக்கும் இந்த மாநில அரசாங்கத்தையும் கேட்கிறேன், பத்தாண்டு காலம் அரசு பொதுத்துறை நிறுவனங்களில் தற்காலிக தொகுப்பூதிய மற்றும் காலமுறையற்ற ஊழியர்கள் பணிபுரிந்திருந்தால் அவர்களை தேர்தல் வாக்குறுதியில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அரசு ஊழியரை போன்று பணியமர்த்தி அத்துணை வசதிகளையும் செய்து தருவோம், அரசு ஊழியர்களுக்கு இணையான வசதிகள் அனைத்தையும் செய்து தருவோம் என்று கூறிவிட்டு இன்று செவிடு செவிடாய் நிற்கின்றது அரசாங்கம், கண்ணிருந்தும் குருடாய் நிற்கிறது நமது tasmac மேலாண்மை நிர்வாகம். ஏன் எங்களை இந்த ஓர வஞ்சனையாக ஏன் பார்க்கிறீர்கள்? நாங்கள் ஈட்டி தரும் வருவாய் இன்று தமிழக அரசை வழிநடத்தி கொண்டிருக்கிறதுக்கு தொண்ணூறு சதவீத வருவாயை எங்கள் tasmac நிறுவனம் தான் வருவாயை ஈட்டி தருகிறது என்பதை தெல்ல தெளிவாக கூறிக்கொள்வதில் பெருமைப்படுகின்றோம். அவ்வாறு ஈட்டி தரும் எங்களை ஏன் இன்னும் வஞ்சித்துக் கொண்டிருக்கின்றாய்? ஏன் எங்களுக்கு ஒரு நிலை ஆணை, இதுவரை ஒரு நிலை ஆணை எல்லாம் அல்ல, நிலை ஆணை வரையறுக்கப்படாத ஒரு நிறுவனத்தில் பணிபுரிந்து கொண்டிருப்பது வெட்கக்கேடானது. ஒரு நிலையாணை என்பது அந்த ஊழியர் சார்ந்த நிர்வாகம் சார்ந்த முடிவெடுக்க நிலையாணை என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. அந்த நிலையாணையை இந்த இருபத்தி ரெண்டு ஆண்டு காலமாக கூட வகுத்து கொடுக்காத வந்து ஆண்டதும் சரி, ஆண்டு கொண்டிருப்பதும் சரி, ஆண்டவர்களும் சரி, இதுவரை வகுத்து கொடுத்து அது எங்களுக்கு நிறைவேற்றப்படவில்லை என்பது மிகவும் வேதனையான வெட்கப்பட வேண்டிய ஒன்று. இருபது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த ஆர்ப்பாட்டம். கடந்த பத்தாம் தேதி மாநிலம் முழுக்க மாவட்ட தலைநகரங்களிலே மாநிலம் முழுக்க எங்களது கூட்டமைப்பு டஃப் கூட்டமைப்பு சார்ந்து கூட்டமைப்பு சார்ந்த கூட்டமைப்பு சார்ந்த எங்க தொழிலாளர்கள் தினந்தோறும் படும் சிரமங்களை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாமல் போராட்டம் என்றால் முன்னின்று அனைத்து மாவட்டங்களிலும் வெற்றிகரமாக எடுத்து இந்த போராட்டத்தை நடத்தி முடித்தோம். இந்த போராட்டத்தை முன்னெடுப்ப விற்பனையாளர் சங்கத்தின் மாநில கௌரவ தலைவர் போராட்ட குணம் கொண்ட பாரதி கு பாரதி அவர்களுக்கு நாங்கள் என்றென்றும் நன்றி கடன்பட்டவர்களாக இருப்போம் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டங்களை மாநிலம் முழுக்க நடத்த முன்னெடுத்து கொடுத்த தமிழ்நாடு tasmac விற்பனையாளர்கள் சங்கம் இணைந்து அதனுடன் தமிழக அரசு பணியாளர்கள் அரசு பணியாளர் சங்கம் இணைந்து நடத்தி மாநிலம் முழுக்க மாவட்ட தலைவர்களை நடத்தி வெற்றி அடைந்தோம். இன்னும் இந்த வரவிருக்கின்ற சட்டமன்ற நடந்து கொண்டிருக்கும் சட்டமன்ற கூட்டத்தொடரிலே நமது மானிய கோரிக்கையானது இருபத்தி ஓராம் தேதி வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி வரவிருக்கின்றது. அந்த மானிய கோரிக்கையிலே நமது நிலைமைகளை எல்லாம் கவனத்தில் கொண்டு நமது வேளாண்மை இயக்குனர் அவர்கள் அரசுக்கு எடுத்துரைத்து இந்த மாதிரி இருபது அம்ச கோரிக்கைகள் இருக்கு, இதை எதை எதை நிறைவேற்றலாம், நிறைவேற்ற முடியும், பாசிபிலிட்டிஸ் எது எதுல இருக்கு அப்படின்னு ஆராய்ந்து அரசுக்கு எடுத்துரைத்து அதை நிறைவேற்றி தர மாவட்ட மாநில மேலாண்மை நம்ம நிர்வாக இயக்குனர் அவர்களை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் மாநில அதாவது அந்தந்த மாவட்டங்கள்ல பணிபுரிகின்ற பணியாளர்களை இடமாற்றம் இந்த மாதிரி செய்யறத மாநில நிர்வாக மேலாண்மை இயக்குனர் அலுவலகத்துக்கு செல்ல வேண்டியிருக்கு. அதை வந்து அந்தந்த மண்டல நிர்வாக வாரியாக அந்த அதற்குரிய அதிகாரங்களை பகிர்ந்தளிக்கும்படி இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கூட்டத்திற்கு வந்திருந்து இவ்வளவு மேற்பார்வையாளர்களும் விற்பனையாளர்களும் மாற்றுத்திறனாளிகளும் வந்து கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை சிறப்பித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனக்கு பேச வாய்ப்பளித்த இந்த கூட்டமைப்பின் மாநில நிர்வாகி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.